Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எம்ப்ராய்டரி பேட்டர்னில் ஒர்க் சாரீ வெரைட்டிஸ் தாங்க நம்ம மஹன்யாஸில் பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வெரைட்டி ஆஃப் சாரீ 2765 ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஸ்டஃப் சுத்தமாக டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, நல்லா ஷிம்மரியாக கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி வருது. ரொம்ப சட்டிலான ஒரு வெரைட்டி காட்டுங்கக்கா. ஸோ இந்த கலெக்ஷன் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆனால் திக்கான பேஸாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா ஒரு பார்ட்டி வியர் சாரீ. ஸோ எனக்கு சமிக்கி ஒர்க், ஸ்டோன் ஒர்க்ஸ், கச்ச கச்சா அப்படின்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்றவங்க இந்த மாதிரி சட்டிலான ஒரு டிசைனில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் சாரீ எடுக்கலாம். சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ ப்ளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளைனில் சும்மா அப்படி ஸ்டோன் ஒர்க் மட்டும் வர மாதிரியான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது சாரியை பொறுத்த வரைக்கும். இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். பேஸ்டலில் ஒரு மாதிரி ப்ளூவில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து கட்டினோனாலும் நமக்கு பார்டரில் அந்த எம்ப்ராய்டரி தான் வரும், ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளோட்டிங் விட்டு கட்டினாலும் நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பாட்டமில் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வந்துடுது. ரொம்ப அழகான கலர். ஸோ இந்த பேஸ்டல் ப்ளூ தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த ப்ரௌன் ஒரு மாதிரி பிஸ்கெட் கலர், இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
அது லாக்கே போடல. அது அந்த டேமேஜ் ஆயிருந்தது. அதை பீஸை உள்ள வெளில வைக்க வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து அந்த டோர் ஞாயிற்றுக்கிழமை அந்த கடையில் போயிட்டு நாளைக்கு.
ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த மூணு சாரீஸுமே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஸோ உங்களுக்கு பாருங்கள், சிங்கிள் ப்ளீட் எடுக்கிறேன், நல்லா திக்காக இருக்குது பேஸ். ஸோ தாராளமாக ஃப்ளோட்டிங் மட்டும் நம்ம வியர் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.